இது ரொம்ப முக்கியம். ஆண்டவருடைய வசனத்தை பயப்படணும். நீ மனுஷாளுக்கு முகஸ்துதிக்காக ஸ்தோத்திரம் பண்றதோ, இல்ல மனுஷாளுக்கு முன்னாடி ஒரு நல்லவங்களை பிறகுதோ, இல்ல ஒருத்தர் மனுஷாளுக்கு பயப்படுறதோ, இல்ல மனுஷாளுக்கு நல்ல பேர் வாங்கினதுக்காக நம்ம யாருக்கு முன்னாடி போனாலும் எப்படி வேணா வந்துட்டு போடலாம். That is no matter. சங்கீதம் 118 சொல்றாரு, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேர் பற்றுதலா இருப்பதே. அப்படின்னா என்ன? மனுஷனுக்கு முன்னாடி என்ன நல்லவனா காமிச்சு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? தேவைன்னா உங்களுக்கு, எங்களுக்கு தேவைன்னா உங்களை பயன்படுத்துவோம், இல்லைன்னா தூக்கி போட்டு போயிட்டா இருப்பான். அவன் தான் மனுஷன். ஆனா அவங்க சொல்ற பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும். அப்போ இந்த உலகத்துல மனிதர்களுக்கு முன்பாகவோ அல்லது சூழ்நிலைக்காகவோ நான் அவங்கள தேடுறது, அவங்களுக்கு முன்னாடி போய் காண்பிக்கிறது இல்லை. வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன தேவன், என்னை ரட்சித்த தேவன், என் பாவத்திலிருந்து மீட்டெடுத்த தேவன், சத்தியத்தினாலும் கிருபையினாலும் கண்டெடுத்த தேவன், அவருக்கு முன்னாடி நான் பயந்து வாழக்கூடிய வாழ்க்கையை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அந்த பயம் எனக்குள்ள இருக்கணும் அப்படின்னா the fountain of